பூசும் நீர் போல் உள்ளும் புனிதர்கள். நெத்தியில வெள்ளை வெள்ளையா விபூதி பூசி புண்ணியம் இல்ல, இங்கேயும் வெள்ளையா இருக்கணும்டா. முத்துநாதன் வந்தானா எப்படி? மைப்பொதி விளக்கே அண்ணன் முத்துநாதன் உள்ள வந்தானா. உடம்பெல்லாம் திருநீரு, உள்ளத்துல வஞ்சக கருப்பு. இது சுவாமிக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீ திருநீரே பூச வேண்டாம், சிவசிவான்னு சொல்ல வேண்டாம், ஆனா மனசுல வஞ்சனை இல்லாம இருந்தா சரி. அதைத்தான் சொன்னார்கள், நல்ல ஞானியர்கள் குழந்தை மாதிரி இருப்பாங்களாம். நாய் போல் அருந்தி நரி போல் உழன்று நன் மங்கையரை தாய் போல எண்ணி சேய் போல் இருப்பர் கண்டீர் உண்மை ஞானி. நாய் மாதிரி நக்கி சாப்பிடணுமா? என்ன உப்பு இல்ல, என்ன புளி இல்ல, என்ன பாயசம் கிடையாதா, வடை இல்ல, ஒண்ணு இல்ல அப்படின்னா அவன் அடியார் கிடையாது. கிடைச்சதை சாப்பிடணும். ஆதி தமிழருடைய கடவுள் சிவன். நீங்க சிவபெருமானை ஏதோ வேற ஒருத்தர் கும்பிடணும். இன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்குங்க, சிவபெருமானை யாரும் கும்பிடுறது இல்ல. நிறைய பேர் மகாவிஷ்ணுவை கும்பிடுற அளவுக்கு சிவபெருமானை கும்பிடுறது இல்லை.